எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி, என்னை ஈன்ற தாய் தந்தை அவர்களையும் வணங்கி, தமிழ் அமுதனை ஊட்டி வளர்த்த தமிழ் தாயையும் வணங்கி, இன்று இந்த பொங்கல் விழாக்கு வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் இனிமையான பொங்கல் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இனிமையான குழந்தைகளே, அருமையான குழந்தைகளே, அறிவொளியை வழங்குகின்ற ஆசிரியர் மக்களே, என் இனிய மருத்துவ சகோதர சகோதரிகளான doctor Thangaraj, doctor Soundaranayaki, doctor Missus Thangaraj அவர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த இனிய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்து நான் இங்கே நடந்த போட்டியெல்லாம் நான் கண்டு கழித்தோம். அதாவது வாய் விட்டு சிரித்தால் நோய் பறந்து போகும்பாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு நாங்கள் அவ்வளோ நல்லா மகிழ்ச்சியாக நாங்கள் இருந்தோம் இந்த குழந்தைகளெல்லாம் ஆடுறதை பார்க்கும்போது. ஏன்னா இறைவனோட இறைவன் வந்து குழந்தைகளோட சிரிப்புல தான், குழந்தைகள் இடத்துல தான் தெய்வம் இருக்கிற மாதிரி அன்னைக்கெல்லாம் குழந்தைங்களாம் வந்து உற்சாகமா விளையாடிட்டு அதை பார்க்கும் பொழுது எங்களுக்கும் வந்து சிறிது நேரம் வந்து பிணியை போக்கும் பணியிலிருந்து சற்று நேரம் விடுபட்டு உங்களுடன் வந்து நேரத்தை கழிப்பதற்கு மிகவும் எங்களுக்கு ஆனந்தமாக இருந்தது. அந்த வாய்ப்பை தந்தமைக்கு இந்த பள்ளி இந்த பள்ளி தாளாளர் டாக்டர் முத்துசாமி அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தோம்னா பொங்கல் விழா மட்டும் இல்ல, இன்னொரு நாளை நாம கொண்டாடுகிறோம். அது என்னன்னு தெரியுமா? ஆ
ஏய், விவேகானந்தர்.
இது இன்னைக்கு நம்ம வந்து உங்க பள்ளிக்கூடத்துல பொங்கல் தின விழாவும் கொண்டாடுறோம். அது கூட இன்னொரு தினத்தை வந்து நம்ம வந்து கொண்டாட போறோம் இல்லையா? அது என்னது?
திருப்பூர் குமரர்.
திருப்பூர் குமரனா? சரி, வெரி குட். திருப்பூர் குமரனை நாம இன்னைக்கு நினைப்பது நல்லதுதான். வாழ்த்துக்கள். சரி, நாளைக்கு யாருடைய பிறந்த நாள் தெரியுமா? ஆ சோ விவேகானந்தர் பிறந்த நாளை என்ன தினமாக நாம் கொண்டாடுகிறோம்? அதாவது அவர் கரெக்டா பொங்கல் சமயத்துல பிறந்ததுனால பொங்கல் விழா. அதாவது நமக்கு வந்து தேசிய இளைஞர் தினமாக நாம் கொண்டாடுகிறோம் இல்லையா? அப்ப வந்து விவேகானந்தரை பத்தி எல்லாரும் படிச்சிருக்கீங்களா? சரி, இனிமேல் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து உங்க ஆசிரியர் மக்களிடத்துல விவேகானந்தரை பத்தி ஒரு சிலதெல்லாம் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவர் இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் எல்லாருக்கும் வந்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக வந்து அவர் திகழ்ந்தார். அவர் சிறிய வயதுல வந்து பல எவ்வளவோ கஷ்டங்கள் பட்டாலும் கூட பின்னாடி வந்து அவருடைய முயற்சினால வந்து அவர் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்தார். சோ அவருடைய கருத்துக்கள் ஒண்ணு என்ன தெரியுமா? பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறாரு. நீங்க எல்லாரும் வந்து பலசாலிகளா இல்லையா?
பதில் சொல்லுங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பலம் இருக்கா இல்லையா? ஆஹ் இருக்கு. அதனால அவர் விவேகானந்தர் என்ன கூறியிருக்காருன்னா வந்து இந்த சுமைகளை கண்டு நீங்கள் துவளாதீர்கள். ஏன்னா இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உங்க காலடி கீழே தான் இருக்கு இல்லையா? அதனால வந்து எந்த சுமையை வேணாலும் நீங்க வந்து சுமக்கலாம். ஸோ எவ்வளவு கஷ்டமான பாடங்கள் இருந்தாலும் சரி, என்ன கஷ்டமான வேலைகள் இருந்தாலும் சரி, அது உங்களால செய்ய முடியும். அவங்களால செய்ய முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்ககிட்ட இருக்கணும் இல்லையா? ஸோ எல்லா சக்திகளும் உங்ககிட்டயே இருக்கு. அதை வந்து நீங்க வந்து உணர்ந்து நீங்க வந்து உங்களுடைய ஆசிரியர் பெரியோர்கள் அவர்களுடைய, ஏன்னா ஒரு நல்ல சேவகனாக இருந்தால்தான் பிற்காலத்தில் ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும். ஸோ நீங்க உங்க பள்ளிக்கூட ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பெரியோர்களுடைய பேச்செல்லாம் கேட்டுக்கொண்டு வாழ்க்கையில வந்து நல்லா படித்து நல்லா முன்னேற வேண்டும் என்று நான் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். ஸோ திருக்குறள் போட்டி நடந்தனால ஒரு அஞ்சு கேள்வி கேட்கிறேன். யார் அதுக்கு பதில் சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசு.
மேம் கொடுங்க, நான் எடுக்கிறேன்.
சரி, திருவள்ளுவர் பிறந்த இடம் எது? யாருக்கா தெரியுமா? தெரியாட்டி ஆசிரியர் வந்து பதில் சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு அழகா திருக்குறளை வந்து நீங்க அன்னைக்கெல்லாம் சொன்னீங்க. நம்ம அதை இயற்றிய திருவள்ளுவரை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். திருவள்ளுவர் பிறந்தது ஆசிரியர்களுக்கு யாருக்காவது தெரியுமா? திருவள்ளுவர் பிறந்த இடம்? நோ நோ, அவர் பிறந்தது என்ன தெரியுமா? ஒரு சந்தோஷமான செய்தி. நான் எங்க பிறந்தோன்னா அங்கதான் அவரும் பிறந்தாரு. சென்னை மயிலாப்பூர்ல தான் அவருடைய பிறந்த இடம். ஆச்சா, அதனால என்னுடைய பிறந்த இடமும் வந்து சென்னை மயிலாப்பூர் தான். ம் அடுத்தது வந்து சென்னை இருக்காம இருக்க முடியும். அப்புறம் சரி, நம்ம இரண்டு மலர்களுடைய பெயர் வந்து திருக்குறள்ல வரும். அது என்ன மலர்? ஆஹ் கரெக்ட் சொல்லிவிட்டார்.
அனிச்சம்.
இன்னொன்று, ஒன்று அனிச்ச மலர் என்று ஐயா கரெக்டாக கூறிவிட்டார். இன்னொன்று குவளை மலர். அனிச்சம், குவளை, இந்த இரண்டு மலர்களும் வந்து திருக்குறளை வந்து இடம்பெறுகிறது. அது எந்த திருக்குறளை வருதுங்கிறத வந்து திருக்குறள் எல்லாம் மன மனப்பாடம் செய்தவர்கள் தெரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது வந்து மோப்ப குழைய அனிச்ச முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்து அப்படிங்கிறது அனிச்ச மலரை பத்தி ஒரு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி குவளை மலரை பத்தி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு எல்லா எண்களும் வரும். ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு, ஐந்துன்னு வரும். ஒரே ஒரு எண் மட்டும் திருக்குறள்ல வராது. வெரி குட். வா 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 வா.
கம் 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 கம். பாராட்டுகள். உன் பெயர் என்ன? ஆ? தனுஸ்ரீ. அழகாவும் நடனம் ஆடினாய், இங்கே வா. அழகாவும் நடனமாகினாய், அருமையாகவும் பதில் சொன்னாய். சரி, மற்ற எண்கள் இருக்கிற ஏதாவது ஒரு திருக்குறள் தெரியுமா? ஒன்றோ இரண்டோ மூன்றோ நான்கோ ஐந்தோ ஆறோ ஏழோ. ஒன்னு இரண்டு மூணு நாலு, அந்த எண் வர மாதிரி ஒரு திருக்குறள்.
Ma'am, ma'am.
இரண்டு ஒன்று, அந்த பே அந்த அந்த வரணும்.
ஒன்று இரண்டு.
ஒண்ணு வரணும், இரண்டு வரணும், இல்ல மூன்று வரணும், இல்ல நான்கு வரணும். வருக வருக வருக, இளவரசர் வருகிறார்.
மேம், ஐந்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பலார் கோமால் இந்திரனே சாலுங்கை.
வெரி குட், எல்லாம் வெரி குட். ஆ, நிறைய இருக்கு. ஏழு. ஆ,
என்ன?
நீ சத்தமா சொல்லலையே, நிறைய சத்தமா சொல்லணும், தைரியமா சொல்லணும்.
சொல்லணும், சொல்லியிருக்கணும். தாமதம் பண்ணா வாய்ப்பு அடுத்தவங்களுக்கு போயிடும்.
ஆ, புரியுதா? அது மாதிரி ஏழுல கூட நிறைய குறள் இருக்கிற இடம் எது வேணும்னா ஏழு. ஏழுல தான் நிறைய குறள்கள் வந்திருக்கு. ஒரு மேல் ஆமை போல் அந்த திருக்குறள் தெரியுமா?
சொல்லு.
சரி, ஓகே. இப்போ வந்து ரொம்ப நன்றி. ஸோ பதில் சொன்னவங்க பேரை நோட் பண்ணிக்கோங்க. இந்த தனுஸ்ரீ
சிவபாலன், தனுஸ்ரீ சிவபாலன்.
சிவபாலன் ரெண்டு பேரும் ஞாபகப்படுத்திக்கோங்க. உங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பு பரிசு உண்டு. சரி, கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது ஒரு திருக்குறள்ல ஆறு முறை ஒரு எழுத்து வரும், ஆறு முறை ஒரு எழுத்து வரும்.
கவனிங்க குழந்தைங்க, அம்மா கேக்குறது.
அந்த திருக்குறள் என்ன? ஒரு ஹிண்ட் வேணா கொடுக்குறேன். கரெக்ட், உங்களுக்கு பரிசு கிடையாது.
ஒரு வார்த்தை ஆறு முறை வருதுன்னு சொன்னாங்க.
ஆறு முறை வரும். அதாவது அது வந்து நம்ம வந்து ஒரு சின்ன திருக்குறள் வந்து எந்த மதத்தையும் சார்ந்தது கிடையாது இல்லையா? திருக்குறள் வந்து பொதுவான ஒரு மறை நூல். இருந்தாலும்
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
நீ கவுண்ட் பண்ணி பாரு, ஆறு மாட்டி ஒரு எழுத்து வருதான்னு. வரல, வராது.
ஒரே எழுத்து ஆறு முறை.
சரி, யாருடைய ஒரு ஹிண்ட் கொடுக்குற, நாம வந்து நம்ம வாழ்க்கையில ஒன்றை விட வேண்டும் என்றால் அது இல்லாத ஒருவருடைய திருவடியை நாம் அதை நாம் வந்து நாம் அதை நாம வந்து கனமாக வந்து நம்ம வந்து பிடித்து பிடித்து கொண்டிருந்தால்தான் நாம வந்து அது இதை விட முடியும்.
அபர்ணா, அபர்ணா கரெக்டா கவனி. அபர்ணா
ஒன்றை விட வேண்டும் என்றால் இப்பொழுது வந்து ராமகிருஷ்ணர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வந்து ஒருத்தர் ஒரு அவர்கிட்ட ஒரு பேரண்ட்ஸ் போய், என் பையன் நிறைய இனிப்பு சாப்பிட்றான், அதனால அவனுக்கு ரொம்ப தொந்தரவு வருது, அவனுக்கு அறிவுரை கொடுங்க. உடனே ராமகிருஷ்ணர் சொன்னாரா, இல்லைங்க நீங்க ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கழிச்சு வாங்கனாரா. அப்புறம் ஒன்றரை மாசம் கழிச்சு வந்ததுக்கு அப்புறம் நீ இனிமே இப்படி அறிவுரை கொடுத்தாரா. ஏன்னா அவர் நிறைய இனிப்பு சாப்பிடுவாராமா, அதனால அந்த ஒன்றரை மாசத்துல அவர் வந்து இனிப்பை சாப்பிடாம அவரை திருத்தி கொண்டு அப்புறம் தான் சொன்னார். சோ ஒன்றை நாம ஒன்றை அடைய வேண்டும்னால் அந்த குணம் இருக்கிறதெல்லாம் நம்ம அடையணும். சரி, அந்த ஒரு மாதிரி ஒரு கற்று இருக்கும். சொல்லுங்க. வா வா வா, நீ நீ உனக்கு தெரியல, நீ தைரியமா சொல்ல மாட்டேங்கிற.
பள்ளியின் தாளாளர் ஐயா அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம்.
சரி, எங்க மருத்துவர் வந்து அந்த குறளை சொல்ல போறார்.
கேளுங்க மேடம்.
குறள்
ஐயா அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
பாருங்க.
கை தட்டுங்க, துறை கை தட்டுங்க.
இந்த பள்ளி பள்ளி தாளர் டாக்டர் முத்துசாமி அவர்களை எங்கள் இந்திய மருத்துவ ச- சங்க சார்பாக வருக வருக என்று வரவழைக்கிறேன்.
ஸ்கூல்ல எல்லாருமே
என்ன சொன்ன?
முடிச்சுட்டு கூப்பிடுறேன்.
நீ சத்தமா சொல்லணும். சரி, பரவாயில்ல. அப்ப எங்க பொண்ணுக்கு இது பண்ணிக்க. நீ சத்தம்.
ஆ, ஃபாத்திமா அபர்ணா பேர் எழுதிக்கிங்க.
அபர்ணா.
சரி, அந்த கு- அந்த very good very good very good. ஏய், இதை அப்படி காப்பி அடிச்சிட்டியா?
பிஸ்கெட் சாப்பிட்றியா?
கூகுள் பண்ணியா?
வேற என்ன வேணும்? பொங்கல் சாப்பிடலாமா?
காட்டி கொடுத்துட்டியம்மா.
அது சொல்லு. அது ஆறு முறை ஒரே எழுத்து வருகின்ற குறள். ஆறு முறை ஒரே எழுத்து வருகின்ற திருக்குறள்.
துப்பார்க்கு துப்பாயா தான் நினைக்கிறேன்.
கரெக்டா தான் சொன்னேன். அப்புறம் பாயிண்ட் இது கிடையாது. பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் லைன் சொல்லு.
வீட்டுல கொண்டு வந்து
பற்று. பற்று. அந்த குறள் தெரியுமா? பற்றுக பற்றற்றானின் பற்றினை பற்றுக அப்பற்றினை விடற்கு. சரி, ஆஹ் இனிய குழந்தைகளை, உங்கள் அனைவருக்கும் மறுபடியும் என்னுடைய இனிமையான வாழ்த்துக்களை கூறி, நீங்கெல்லாம் வந்து இந்த பொங்கல் நல்லா பொங்கி வர மாதிரி இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியில் பொங்கி ஆனந்தமாக இருந்து கல்வியிலே சிறந்து பிற்காலத்துல, ஏன்னா நீங்க தான் நாளைய சரித்திரத்தை படைக்கப் போகிறீர்கள். நாளைக்கெல்லாம் நீங்க ஒரு சிறந்த டாக்டராகவோ இன்ஜினியராகவோ கலெக்டராகவோ அல்லது ஒரு இவன் தலைவராக இருந்து சிறப்பாக இருக்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி எனக்கு சந்தர்ப்பம் அளித்தவருக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி.
இது முடிஞ்சோடனே போயிடலாம்.
அடுத்ததாக மருத்துவர் ஐயாவை பேசும்படி அன்போடு அழைக்கின்றேன். நீங்க நீங்க என்ன சேர்மன் தான் பேசுங்க. பாருங்க, சாதாரணமா பேசுங்க. பாருங்க, சாதாரணமா பேசுங்க. வாழ்த்துக்கள் கூறுங்க எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து.
போறியாடா?
பள்ளி தாளாளர் டாக்டர் முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், இந்திய மருத்துவ சங்க பிரசிடென்ட் பிரேமலதா மேடம் அவர்களுக்கும், டாக்டர் சவுந்தரநாயகி மேடம் அவர்களுக்கும், சத்யகலா மேடம் அவர்களுக்கும் மற்றும் இங்குள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஒரு நிமிஷம் இதை புடி.
இந்த பொங்கல் விழா இங்கே சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
அஹ், மாணவர்கள் அள- அனைவருக்கும் பெற்றோருக்கு நல்ல பிள்ளையாகவும் நாட்டிற்கு நல்ல குடிமகன்களாகவும் அனைவரும் பாராட்டும்படி பின்னாளில் இருக்க வேண்டும்.
தள்ளு.
நன்றாக படித்து நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமை தேடி தர வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள். இந்த திருநாள் உங்களையெல்லாம் வாழ்த்தி வணங்கி வரவேற்கிறேன். அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பொதுமக்களுக்கும் இங்கே நம்மிடையே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய இந்திய மருத்துவ சங்க மருத்துவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகள். மிக சிறந்த முறையில் இந்த ஆண்டு பொங்கல் விழா கொண்டாடப்படு கொண்டாடப்படுகிறது. வியாழன் அன்று இரண்டு நாளுக்கு முன்னால் குழந்தைகளுக்கான போட்டிகள், ஆசிரியர் பெற்றோர்களுக்கான போட்டிகளாக சிறப்பாக நடந்தது. அவங்களுடைய எனக்கும் அவங்களுக்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த பொங்கல் எதுக்கு வந்து நீங்கள் சொன்னீங்களா? பொங்கல் கொண்டாடுறது சொன்னீங்களா?
சாகிலா மேம்,
பொங்கல் நாளை பற்றி ஏதாவது சொன்னீங்களா?
அந்த கொடி அவங்க ஃபேஸ் மறைக்குது. என்ன பண்றது? ஓரமா வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
இந்த பொங்கல் திருநாளானது உழவர் பெருமக்களுக்காக மட்டுமல்ல, சூரிய பகவானுக்காகவும்.
இல்லைன்னா இந்த சை கடைசியில வச்சுருக்கேன்.
முழு முதல் கடவுள் இந்த உலகத்திற்கு சூரியன் தான். ஏன்னா அவருக்கு பேரு பகலவன். இந்த பூமி தோன்றி பனிக்கண்டமாக இருந்து இருள் சூழ்ந்த இடமாக இருந்த காலத்தில் சூரியன் ஒருத்தர் இல்லாவிட்டால் பனி உருகி காடு மலைகள் சமவெளியெல்லாம் உண்டாகி இருக்காது.
வீடியோ எடுக்க இந்த கொடியையும் இந்த சைடு ஆக்கிக்கணும். இந்த சைடு கொடியும் ஆ, இப்படி சரிச்சு விட்டுருங்க.
சூரியனுக்கு அப்புறம்தான் மழை பெய்யுது, வெயில் வருது, விவசாயம் நடக்குது, மரம் செடிகள்லாம் முடிக்குது.
அவங்க ஃபேஸ் நல்லாவே மறையுது.
சூரிய வெளிச்சம் இல்லாமல் எந்த உயிரும் உயிரினமும் வாழ முடியாது. ஸோ அந்த சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நாம் இந்த ஆண்டு எல்லா ஆண்டும் எப்பொழுதுமே நாம் தமிழர்கள் வாசப்பொங்கல் வைப்போம். அதுக்கு தான் பொங்கல் விழா. பொங்கலுங்கிறது எல்லோரும் வாசலில் வைப்போம். கல் கூட்டி அடு சட்டி வச்சு ஸ்டவ்லேயே பர்னர்லேயே வச்சு வைக்கிறது இல்லை பொங்கல் இது. அடுத்தது வந்து நம்ம கொண்டாடுறது வந்து உழவர் திருநாள். சூரியன் பகவான் வந்துட்டாரு, மழை பெஞ்சது, காடெல்லாம் ம பயிர் பண்ணினோம், உழுது பயிர் செய்து விளைச்சல் செய்து உணவுப் பொருட்களை எல்லாம் இந்த உலகத்தாருக்கு வழங்கக்கூடிய உழவர்களை கொண்டாடும் விதமாகவும் அந்த உழவர்களுக்கு உறுதுணையாகக்கூடிய மாடு, ஆடு, நாய் எல்லா அனி விலங்குகளுக்கும் இந்த பொங்கல் விழா சிறப்பாக அடுத்த நாள் கொண்டாடப்படுகிறது. நாளைக்கு திருநாளா?
திருவள்ளுவர் சொல்வார், நாம் வந்து இந்த காணும் பொங்கலை வந்து தமிழக அரசு திருவள்ளுவர் தினமாக கொண்டாடுகிறது. அது காணும் பொங்கல்னு பேர். திருவள்ளுவர் சொல்வார் உழவை பற்றி சொல்லும்போது, சுழன்றும் ஏற்பினது உலகம் உழந்தும் உழவே தலை என்று சொல்வார். உலகத்திலேயே மிக சிறந்த தொழில், கடினமான தொழில், ஆகச் சிறந்த மனிதனுக்கு உணவு கொடுத்து உயிர் காக்கக்கூடிய தொழில் உழவு தொழில். மிகவும் கடினமான தொழில் தான். இருந்தாலும் உழண்டும் உழந்தும் உழவே தலைன்னு சொல்வார். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நீ உலகமெல்லாம் சுற்றிக்கிட்டு வந்தாலும் இந்த உழவனுடைய விளைவித்த உணவுப் பொருட்களை நாம் சாப்பிட்டாக வேண்டும். நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் சரி, பத்து மாடி பங்களாவில் சாப்பிட்டாலும் சரி, குடிசையில் சாப்பிட்டாலும், கோவிலில் சாப்பிட்டாலும் இந்த உணவு இல்லை அப்படின்னா உலகம் உயிர் வாழாது. அதுதான் உல உழந்தும் உழவே தலை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார். இந்த உழவுனாலையும் சூரிய பகவானுக்கு பகலவன் அவருக்கு பேர். அதே சில பேர் சொல்லுவாங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்று வள்ளியர் வல்லுப்ப வள்ளுவர் எழுதினாலும் நமக்கு தெரியாது. அவர் எழுதக்கூடிய வாய்ப்பு முதல் கடவுள் அகர முதல எழுதிட்டால் எழுத்தெல்லாம் ஆதி பகலவன் முதற்றே உலகம் என்று எழுதியிருப்பார். பின்னாலே அந்த எழுத்து மறை மருவி போய் மறைந்து பகவன் என்று ஆகிவிட்டது. பகலவனும் முதல் கடவுளும் பகலவனும் கடவுளும் ஒன்றுதான் என்று கூறுவார் உண்டு. ஸோ அதுபோல் இந்த சூரியனுக்காக நாம் வணங்கி பொங்கல் வைத்து இந்த மாணவர்களுக்கு கொண்டாட்டத்தையும் உலகுக்கு உணவையும் அளித்து இந்த திருநாளை மிக அருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த பொங்கல் நாளை கொண்டாடுவதற்காக நமக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து பங்கெடுத்து மருத்துவருடைய நேரம் என்பது பொன்னான நேரம். அவருடைய நேரங்களாம் செலவழித்து இங்கே வந்திருந்து திருப்பூர் தமிழ் சங்கத்தின் திருப்பூர் மருத்துவ சங்கத்தின் தலைவர் திருமதி மருத்துவர் ப பிரேமலதா அவர்களுக்கும், செயலாளர் தங்கராஜ் அவர்களுக்கும், நமது அருமை மகளிர் அணி மருத்துவர் சவுந்தரநாயகி அவர்களுக்கும். சவுந்தரநாயகி நம்ம பகுதியில் தான் இருக்காங்க, நீங்களாம் போய் பார்க்கணும். இல்லைன்னா அவங்க எங்கே மதுரை பக்கம் போயிடுவாங்க.
அடுத்தது தங்கராஜனுடைய துணைவியார். மிக்க மகிழ்ச்சியம்மா, நீங்கள் பொங்கல் விழாவில் வந்து கலந்து கொண்டதற்கு வாழ்த்துக்கள். சத்யகலா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சத்யகலா ஸ்டார் பர்ஃபார்ம் பர்ஃபார்மர் இங்கே. அவங்க தான் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஒருங்கிணைத்து ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், மருத்துவர் எல்லாரும் இணைங்கிணைந்து இந்த விழாவை சிறப்பாக செய்தார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் விழா என்னன்னு நீங்கள் புரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேண்டாம். அதுக்காக எதுக்காக பொங்கல் விழா கொண்டாடுறேன்னு. வாழ்த்துக்கள், வணக்கம்.